அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, தினந்தோறும் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்பாக திருமறை குர்ஆனுடைய சில வசனங்களையும் அதற்கான விளக்கங்களையும் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் திருமறை குர்ஆனுடைய இரண்டாவது அத்தியாயம் அல் பகராவுடைய 268வது வசனத்தில் இறைவன் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. பொதுவாக ஒவ்வொரு மனிதர்களுக்கும் நம்மை வழிகெடுப்பதற்கென்றே நம்மோடு இரத்த நாளங்களில் சைத்தான் நம்மோடு பின்னி பிணைந்திருக்கிறோம். நம்ம எந்த அமலை செய்தாலும் எந்த செயலை செய்தாலும் அது சைத்தானுடைய ஊசலாட்டம் நம் மீது எப்போதும் இருந்து கொண்டு தான் இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்லி காட்டுவாங்க, சைத்தான் என்பவன் மனிதனுடைய ஒவ்வொரு அமல்லையும் ஈடுபட்டு இருக்கிறான். அவன் நன்மை செஞ்சாலும் சரி, அவன் தீமை செஞ்சாலும் சரி, எல்லா அமல்லையும் சைத்தான் அவனோடு இருந்து கொண்டு இருக்கிறான் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. அந்த அடிப்படையில் சைத்தான் நம்ம எப்படியான ஒரு வழிகேட்டுக்கு செல்ல முடியுமோ எல்லா வகையிலும் கொண்டு செல்லுவான். அதைத்தான் இறைவன் இந்த வசனம் சொல்லி காட்டும் போது சைத்தான் உங்களை வறுமையை கொண்டு பயமுறுத்துறான். பொதுவாக வறுமைங்கிறது நம்ம என்ன நினைக்கிறோம், வறுமைங்கிறது ரொம்ப ஒரு பாவமான ஒரு சூழல் உண்டாகக்கூடிய ஒன்று. ஏன்னா இன்றைக்கு எல்லாருமே வறுமைங்கிறது யாரும் வந்துடக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருப்போம். வறுமைங்கிறதே நமக்கு ஒரு சிரமம் உண்டாகக்கூடிய ஒரு தருணம் என்று. ஏன்னா எல்லா மக்களும் செல்வம் அதிகமாக வேணும்னு நினைப்போம், யாரும் செல்வம் குறைவாக வேணும் என்று நினைக்கக்கூடிய மாதிரி யாரும் கிடையாது. எல்லாரும் உழைக்கணும், நமக்கான வருமானம் வரணும் என்று வருமானத்தை அதிகப்படுத்துவதற்காக எல்லாம் முயற்சி எடுப்போம். சில நேரங்களில் வருமானம் வராமல் நம்முடைய சூழல் வந்து வறுமையில இருந்து கொண்டிருக்கும். மக்கள்லாம் நிறைய புலம்பக்கூடிய செய்தி பார்க்க முடியும். வறுமையில இருக்கிற என்ன பண்ணுறதுன்னு தெரியல என்று பலவிதமான குழப்பங்கள்லாம் நம்ம வந்துகிட்டே இருக்கும். ஆனால் இதற்கு தீர்வு என்னவென்றால், அல்லாஹ்வுடைய தூதர்கள் பலவிதமான நற்செய்தி சொல்லியிருக்கிறாங்க வறுமை குறித்து. நாம் நமக்கு இன்றைக்கு அந்த அளவுக்கு வறுமை என்பது பெரும்பாலும் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் எப்படி வாழ்ந்தார்கள் என்றால், சில கிராமவாசி வெளியூர் வந்து வருவாங்க, பள்ளிவாசல் தொழுகைக்காக, அல்லாஹ்வுடைய தூதரை பார்ப்பதற்காக, பல சந்தேகங்கள் கேட்பதற்காக ரசூலுல்லாஹ் பார்க்க வர்றாங்க. அந்த நேரத்தில் ஒரு கிராமவாசிகள் வரும்போது அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகை நடத்திட்டு இருக்கிறாங்க. பின்னாடி இஸ்லாமியர்கள் தொழுது கொண்டு இருக்கிறாங்க. அப்படி தொழக்கூடிய நேரத்தில் சில சகாபாக்கள் பார்த்தா அவர்கள் மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. தொழக்கூடிய தொழுகையில நாம ருக்கு போற சத்தா போறோம்ல, இந்த தொழக்கூடிய நேரத்திலேயே சில சகாபாக்கள் மயக்கம் போட்டு கீழே விழுகிறாங்க. அதை பார்த்த கிராமவாசி என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்கெல்லாம் பைத்தியக்காரங்களா இருப்பாங்க போல இருக்கு, மூளை சரியா வேலை செய்யாம தொழும்போது கீழே விழுகிறாங்கப்பா என்று மக்கள் நினைத்துக் கொள்வார்கள். ஆனால் அவர் நிலை என்னவென்றால், பசியின் காரணத்தினால சாப்பிட வழி இல்லாமல் மயக்கம் போட்டு கீழே விழுந்த இஸ்லாமியர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் பண்ணி வந்திருப்பாங்க. பல பகுதியில இருந்து அல்லாஹ்வுடைய தூதரை சந்திப்பதற்காக, மார்க்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக பயணம் கொண்டு வருபவர்கள் தனக்கு சொத்து எல்லாம் இருந்திருக்கும், தனக்குன்னு செல்வமெல்லாம் இருந்திருக்கும், தனக்கு என்று எல்லா பொருளாதாரம் இருந்தாலும் கூட மார்க்கத்தை இங்கே இருந்தால்தான் கடைபிடிக்க முடியும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக எல்லாவற்றையும் இழந்து பள்ளிவாசல் வந்து மற்ற மக்கள் பார்க்கும்போது நம்மை பைத்தியக்காரர் என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு இருந்தார்கள். அபூ ஹுரைரா அவர்கள் உட்பட அப்படிதான் இருந்தாங்க. ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரை அப்படிதான் இருந்தாங்க. இன்றைக்கு நமக்கு என்றைக்காவது அந்த அளவுக்கு பஞ்சத்தில் இருந்திருக்கின்றோமா? ஒருவேளை உணவு இல்லாமல் இருந்திருப்போமா? ஒரு கஞ்சியை கூட ஏதோ ஒன்று நமக்கு என்ற ஒரு உணவு இருக்கும். பெரும்பாலும் உணவுக்கு பற்றாக்குறை யாருக்கும் இல்லை என்று சொல்ல முடியும். ரோட்டு சாலையில பிச்சை எடுக்கிற நபராக இருந்தாலும் கூட அவருக்கும் உணவு கிடைச்சிரும், பொருளாதாரம் கிடைச்சிரும். அன்றைக்கு சகாபாக்கள் அப்படி இல்லை. அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் தொழுகை முடித்த பின்பாக அந்த நபித்தோழர் அழைக்கிறான். யாரெல்லாம் மயக்கம் கொண்டு கீழே விழுந்தார்களோ அந்த நபித்தோழரை அழைத்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய அழகான வார்த்தை பாருங்க, என்னுடைய தோழர்களே, நீங்கள் இந்த உலகத்தில் எவ்வளவு கஷ்டப்படுறீங்களா இல்லையா? நாளை மறுமையில் உங்களுக்கு இந்த கஷ்டத்திற்காக கொடுக்கப்படக்கூடிய இன்பத்தை பார்த்தால் இன்னும் அதிகமாக கஷ்டப்பட்டிருக்கலாம் என்று நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். இந்த கஷ்டத்தினால நீங்க மயக்கமோடு விழுகக்கூடிய பசி, வறுமை, கடுமையான பாதிப்பு, இதே ரொம்ப பெரிய சிரமம். இதற்காக மறுமையில் இறைவன் கொடுக்கக்கூடிய கூலி என்னவென்று நீங்கள் அறிந்து கொண்டால் இதை விட இன்னும் நீங்கள் அதிகமாக ஏழையா இருக்கலாமே, இதை விட இன்னும் அதிகமாக கஷ்டப்படலாமே என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு இன்பங்கள் நாளை மறுமையில் உண்டு. வறுமை என்பது நம்மை பொறுத்த வரைக்கும் ஒரு இழப்பு என்பது கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறான், நம்மளால் சொர்க்கத்தை நோக்கி செல்லக்கூடிய அந்த பயணத்தில் இருக்கின்றோம் இறைவன் அருளை கொண்டு. மறுமை நாள் விசாரணை என்பது 1000 ஆண்டுகளுக்கு நிகரான ஒரு நாள் மறுமை நாள், தீர்ப்பு நாள் என்பது. அந்த நாளில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, எல்லா மக்களும் இருப்போம் கேள்வி விசாரணைக்காக ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ல இருந்து எல்லா மக்களும் கடைசி மனிதர் வரைக்கும் எத்தனை கோடான கோடி மக்கள் இருந்தார்களோ எல்லா மக்களையும் அல்லாஹ் முன்னாடி நிப்பாட்டி வைப்போம். இறைவனுக்கு முன்பாக எல்லாரும் விசாரணை பண்ணுவோம். விசாரணை செய்யும் போது இந்த கஷ்ட ஏழைகள் இருக்காங்களா இல்லையா, அவதான் ஃபர்ஸ்ட் கிரேட் அவர்கள் தான். செல்வந்தர் இரண்டாவது பட்டியல், முதல் பட்டியல் வரக்கூடிய வறுமையில செல்வத்தில் கஷ்டப்படக்கூடிய மக்கள் இறைவன் முதல் அழைப்பான். அவர்கள் அழைத்து அவர்களுக்கு தான் முதல் கேள்வி. ஏனென்றால் செல்வம் வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு அந்த வருமானம் எப்படி உனக்கு வந்தது, அந்த வருமானத்துக்கு நீ எதையெல்லாம் செய்தாய், யாரை ஏமாற்றினாய், யாரை மோசடி செஞ்சாய், யார்கிட்ட பொய் சொன்ன, எப்படி வந்துச்சு அந்த பொருளாதாரத்தை கொண்டு நீ நன்மையை அமல செஞ்சியா, பாவம் செஞ்சியா, தீமை செஞ்சியா, அந்த செல்வத்தை எப்படி பயன்படுத்தினாய், எல்லா கேள்வியும் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஏழைக்கு அந்த கேள்வி எதுவும் இருக்காது என்று சொன்ன அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் யாரெல்லாம் உலகத்தில் ஏழ்மையாக வாழ்ந்தார்களோ நாளை மஹ்ஷர் மைதானத்தில் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய மக்கள்ல முதல் 500 ஆண்டுகளுக்கு முன்பாக ஏழைகள் சொர்க்கம் போயிடுவாங்க. 1000 ஆண்டு கேள்விகளுக்கு நிற்கணும். ஒரு நாள் 1000 ஆண்டுக்கு நிற்கிறாங்க. ஒரு நாள் அந்த 1000 ஆண்டுல 500 வருஷத்துக்கு முன்னாடி ஏழைகள் ஃபர்ஸ்டே போயிடுவாங்க. ஏழைகள் ஃபர்ஸ்ட் போய் சொர்க்கத்துக்குள்ள இன்பங்கள்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதற்கு பின்பாக தான் இங்கே இருக்கக்கூடிய செல்வந்தர் விசாரணை எடுத்த பின்பாக தான் அவர்கள் சொர்க்கம் செல்வார்கள். அப்போ வறுமை என்பது நமக்கான குறை கிடையாது. நமக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய அருள் என்பது வறுமை. என்ன கஷ்டப்பட்டால் நாளை மறுமையில இறைவன் நமக்கு இந்த அளவுக்கு கூலியை கொடுக்க போறான். ரசூலோட சொல்லி காட்டுவாங்க. மிராஜ் பயணம் போகும்போது நரகத்தை எட்டி பார்த்தேன் பெண்கள் அதிகமாக இருந்தாங்க, சுரக்கத்தை எட்டி பார்த்தேன் நாங்கள் அதிகமாக இருந்தது யார் என்றால் ஏழைகள் தான் அதிகமாக இருந்தாங்க. மறுமையில் ஒரு மனிதனை கூட அல்லாஹ் கேள்வி கேட்பான், உனக்கு நான் செல்வத்தை கொடுத்துருந்தேன், அந்த செல்வம் கொடுத்து நீ என்ன செஞ்ச என்று ஒரு ஏழைகிட்ட கேட்பான். அந்த நேரத்தில் அந்த ஏழை திரும்ப இறைவன்கிட்ட கேள்வி கேட்பார், இறைவா எனக்கு நீ என்ன செல்வம் கொடுத்தா எனக்கு செல்வம் குறித்தான கேள்விக்கு. ஏனென்றால் அந்த அடியான் செல்வமே இறைவன் கொடுத்திருக்க மாட்டான். கடுமையான பஞ்சத்துல கஷ்டத்தை சிரமத்தில் இருந்திருப்பாரு. அது எல்லாம் அவரை கேள்வி இல்லாமல் நேரடியாக எளிமையான முறையில் சொர்க்கம் செல்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பது ஏழைகளுக்கு தான். இன்றைக்கு நாம நினைக்கிறோம், நமக்கு என்று இடம் இல்லை, நமக்கு என்று வீடு இல்லை, நமக்கு நகை ஒரு பவுன் நகை இல்லை, எதுவுமே இல்லைங்க, ரொம்ப கஷ்டத்துல இருக்குங்க, எதுவுமே பண்ண முடியாது, ரொம்ப இக்கட்டான சூழல் இருக்கு. இந்த இக்கட்டான சூழல் இருப்பவர்கள் தான் இந்த அளவுக்கு சிறப்பான வாழ்க்கை நாளை மறுமையில மண்ணில் இருக்கு என்று அல்லாஹ்வுக்கு சொல்லி காட்டுறான். அதனால் நமக்கு வறுமை எந்த நேரத்தில் வந்தாலும் சரி, அதுவெல்லாம் இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய அருள் என்பதை புரிந்து நாளை மறுமைக்காக உழைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் நல்கி புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.